முள்ளிவாய்க்கால் போயிருந்தேன். ஊரெல்லாம் அழுத கண்ணீர் தலை நிறைய சுமந்து வந்தேன். முள்ளிவாய்க்கால் முன்றில் தோறும் சோகதென்றல் வீசியதால் சாவழுத ராகம் தனை சங்கீதமாக்கி வந்தேன். பேய்தின்னும் பூமியாச்சே, எனினும் இந்த மண் தாய் தந்த சாமியாச்சே. சரணங்கள் பல பாடி சா நடந்த சங்கதிகள் பல பேசி நான் நடந்து வருகையிலே வழிநெடுக வானமும் அழுத கதை எப்படித்தான் நான் உரைப்பேன். ஆனந்தபுரம் போயிருந்தேன். வழிநெடுக துர்கா விதுசா தீபன் முகமெல்லாம் தெரிவதனை பார்த்திருந்தேன். அக்கினி யுத்தமொன்றில் சத்திய வேங்கைகள் வீழ்ந்திட்ட மண்ணதைச் சூடி வாடி மூச்சிழந்த நிலத்தை தேடி நந்திக்கடலையும் கண்டிருந்தேன். இன்னும் மாறவில்லை எம் செங்குருதி நிறம் அந்த அலைகளில் இன்னும் அகலவில்லை. மாத்தளனை நான் அடைந்தேன். மந்தைகளாய் நாம் இருந்த மண்ணதனை தேடி வந்தேன். மாதா கோவில் ஒன்றில் மாதா மட்டும் தனியே இருந்தாள். மாதா கோவிலொன்றில் மாதா மட்டும் தனியே இருந்தாள். பாவம், இன்றும் கூட அவளையும் ஒரு துப்பாக்கி பார்த்தவாறே இருந்தது. மாதாவிடம் ஒன்றை கேட்டேன். இதே இடத்தில் இதே மாதத்தில் என் தங்கையை விட்டு சென்றேன் எங்கே என. பாவம் மாதா, அவள் எதை பேசுவாள்? அது சிங்கத்தின் பேய் நிலமாச்சே. பாவம் அவள் எதை பேசுவாள்? அது சிங்கத்தின் பேய் நிலமாச்சே. இரணைப்பாலை சென்றிருந்தேன். இராவண புதல்வர் புதைகுழிகள் கண்டு வந்தேன். வட்டுவாகல் சென்றிருந்தேன். வற்றாப்பளை அம்மனே, வற்றாப்பளை அம்மனே, நீயும் மௌனித்து போன செய்திதான் என்ன என கேட்டு வந்தேன். இன்னும் பல கேள்விகளை கேட்டு கேட்டு இப்பொழுதும் கேட்டுக்கொண்டே இருக்கின்றேன். அடுத்த வருடமும் கேட்பேன் என் அன்னை மண்ணின் புன்னகை காணும் வரை. அடுத்த வருடமும் கேட்பேன் என் அன்னை மண்ணின் புன்னகை காணும் வரை.